நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது ஏழு வானங்களும் சப்த கன்னிகளும். இறைவனின் இருப்பிடத்தை இஸ்லாமும் இந்து மதமும் ஒவ்வொரு விதமாக சொல்கின்றன. இந்து மதத்தில் ஒரு வழிபாட்டு முறைகள், இஸ்லாம் மதத்தில் ஒரு வழிபாட்டு முறைகள். ஆனால் இந்த ரெண்டு வழிபாட்டு முறைகளையும் நாம் ஆராய்ந்து பார்த்தால் ரெண்டும் ஒன்றாகத்தான் இருப்பதை நீங்கள் அவதானிக்க முடியும். எப்படி எனில், இந்து மத கோயில்கள் என்பது இறைவனின் இருப்பிடத்தை உங்களுக்கு ஒரு வரைபடமாக சுட்டி காட்டுகிறது. அது ஒரு வரைபடம், இறைவன் இருக்கக்கூடிய இடத்தை உங்களுக்கு காட்டக்கூடிய ஒரு வரைபடம். அதே போல இஸ்லாமிய வேதமான திருமறை குர்ஆன் இறைவனின் இருப்பிடத்தை வார்த்தையின் மூலம் உங்களுக்கு சொல்கிறது. அது வரைபடம், இது வார்த்தை, ரெண்டும் ஒண்ணுதான். உங்களுக்கு இந்த உண்மை பார்த்தால் புரியும். அல்லாஹ் எங்க இருக்கிறான் என்று கேட்டால் அவன் எங்கும் இருக்கிறான், அது ஒரு கணக்கு. உங்களுக்குள்ளேயும் இருக்கிறான், அது ஒரு கணக்கு. வானத்தில் இருக்கிறான் பொதுவாக சொல்லுவார்கள் எல்லா மதத்திலும். வானத்தில் இருக்கிறான், ஏழு வானம் தாண்டி அல்லாஹ் இருக்கிறான், ஏழு வானம் தாண்டி அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்கிறது. இந்து மதம் என்ன சொல்கிறது? இந்து மத சிவன் கோயில் என்பது ஒரு கோயில் என்பதே ஒரு வரைபடம். நீ முதல் எடுத்தோன்னா கோயிலுக்குள்ள போனோடனே என்ன இருக்கும்? கோயிலுக்குள்ள நீ நுழைந்தவுடன் பிள்ளையார் இருப்பார். அப்படி சுத்தி போனீங்கன்னா சிவன் கோயில்ல என்ன இருக்கும்? அப்படி வரிசையா சப்த கன்னிகள் என்று சொல்லி இருப்பதை நீ பார்க்க முடியும். எந்த சிவன் கோயில் போனாலும் சப்த கன்னிகள் வெளிப்பிரகாரத்தில் இருப்பார்கள். இந்த சப்த கன்னிகளை தாண்டி தான் நீ இறைவனை போய் தரிசிக்க முடியும். இந்த சப்த கன்னிகள் என்றால் என்ன? இந்த சப்தம் எங்கிருந்து உருவாகுதுன்னா வானத்திலிருந்து உருவாகுது. சப்தம்னா ஏழுன்னு அர்த்தம், சத்தம்னு அர்த்தம். அந்த சப்த கன்னிகள் 7 பேர் இருப்பாங்க. இந்த 7 வானத்தின் அடையாளமாகத்தான் இந்து மதத்தில் சிவன் கோயில் அந்த சப்தகன்னிகளை வைத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வானத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குன்னு சொன்ன மாதிரி அந்த சக்தியினாலே இந்து மதத்தை பொறுத்தளவில் பெண் தெய்வத்தை குறிப்பார்கள். அந்த சக்தியின் வெளிப்பாடாக 7 வித பெண் தெய்வங்களை வைத்திருப்பார்கள். சப்தகன்னி மாதாக்கள் அப்படின்னு சொல்வார்கள். எந்த சிவன் கோயிலாக இருந்தாலும் இதுதான் நடக்கும். அப்ப இறைவனை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? இருக்கும் பிள்ளையார் இருப்பார். இதேதான் முகமது நபி அவர்கள் மிராஜ் பயணம் என்று இறைவன் அழைத்து கொண்டு போகும்போது வானத்தில் அந்த முதலாம் இந்த வானங்களை தாண்டின உடனே பார்த்தது என்ன காட்சி தெரியுமா? பிள்ளையாரை பார்த்தாரா. பிள்ளையார் என்று சொன்னால் யானை முகத்தை போல் ஒரு மரமானது, கற்பக மரமானது ஆடிக்கொண்டிருந்ததுன்னு சொல்லி முகமது நபி ஹதீஸில சொல்லியிருக்கார். முகமது நபி அவர்கள் கண்மணி நாயகம் அவர் சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட முகமது நபி அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னால், அந்த மரம் அசைவாடி கொண்டிருந்த ஒரு யானை தலையாட்டுவதை போல அப்படின்னு சொல்லியிருக்கு. சூரத்துல் முந்தகா அப்படின்னா இலந்தை மரம். அந்த இலந்தை மரம் எப்படி ஆடுது? யானை தலையாட்டுவது. அதுதான் இந்த மரத்துல பிள்ளையாரா வச்சிருக்கு.
அந்த 7 வானங்கள் என்று சொல்லப்பட இஸ்லாம் மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த 7 வானங்கள் என்பது அந்த சப்தகன்னி மாதாக்கள். அந்த 7 வானம், அதை தாண்டி தான் நம்ம சிவபெருமான தரிசிக்க முடியும். இறைவன் உருவம், அருவம், அரு உருவம், அதுதான் இந்த சிவலிங்கத்தின் வெளிப்பாடு. இறைவனை அதை கல்லாவும் பார்க்கலாம், ஒரு உருவமாகவும் பார்க்கலாம், இறைவன் அம்சமாகவும் பார்க்கலாம். அதுதான் இஸ்லாம்னு சொல்லுது, கிறிஸ்தவம் அதுதான் சொல்லுது. சாட்சியின்கள், நீதியின்கள். காபா ஆலயத்துக்குள்ளேயே கல்லு தான் இருக்கு. இந்த 3 மதங்களும் ஒரே விஷயத்தை தான் போதிக்கின்றன. இந்துக்கள் கோயிலை இறைவனின் வரைபடமாக வைத்திருக்கிறார்கள், நீங்கள் வார்த்தைகளாக வைத்திருக்கிறீர்கள். அந்த வார்த்தையின் வடிவத்தை நீங்கள் தேடி பார்த்தால் இந்து மதத்தின் வரைபடம் உங்களுக்கு புரிந்துவிடும். இந்து கோயில்களின் வெளிப்பாடு உங்களுக்கு தெரிந்துவிடும். இதை நாங்கள் உங்களுக்கு சொல்வதற்கு காரணம், அந்த இறைவன் ஒருவன் என்ற இந்த மறைபொருள் உண்மைகளை உங்களுக்கு வெளிக்கொண்டு வருவதற்காக அந்த இறைவனின் குரலாக நாங்கள் இதை உரைக்கிறோம். இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சத்தியம் ஒன்று, ஏகம் பரம் அப்படின்னு தான் இந்த மதம் சொல்லுது. இறைவனை குறித்து சொல்லும்போது என்ன சொல்லுது? ஏகம் பரம், ஒண்ணுதான், இறைவன் ஒருவன் தான். அதுதான் இஸ்லாம் சொல்லுது, அல்லாஹ் ஒருவன். இந்த மதத்துல என்ன சொல்லுது? ஏகம் பரம். ஏகம்னா என்ன? ஒருவன். பரம்னா இறைவன், ஒரே இறைவன். அதுதான் இந்த மதம் சொல்லுது. நீங்கள் இந்து மத கோயில்களை அவதானித்து இஸ்லாமிய திருக்குரானை படித்து பார்த்தால் அது உண்மையாக தெரியும். அதுதான் நான் சொல்றேன், இது முன்னர் அருளப்பட்ட வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடியது. திருமறை குரானை குறித்து சொல்லும்போது அல்ல புதுசா நான் கொடுக்கலப்பா, இது முன்னர் அருளப்பட்ட வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடியது என்று தெளிவா சொல்றான். அப்படி இறைவன் சொல்கிறான். எதுக்கு? மதங்களின்பால் நீங்கள் பிரிவினை பாராட்டக்கூடாது என்பதற்காக. இந்த மறைபொருள் உண்மை நாம் அதை வாசிக்கும் பொழுதும் அந்த கோயில்களுக்கு போகும்போதும் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டு இறைவனும் ஒருவன் தான் என்று சொல்லி வணங்க வேண்டும். இதற்காகத்தான் இந்த மறைபொருள் உண்மைகளாக நாங்கள் இதை உரைக்கிறோம். இதை நீங்கள் அறிந்து புரிந்து கோயில்களுக்கு போனாலும் சரி, திருக்குரானை படித்தாலும் சரி, இறைவனின் இருப்பிடத்தை உங்களுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தீர்களானால் ரெண்டும் ஒன்றாக இருப்பதை உணர்ந்து கொள்வீர்கள். இதை அறிந்து அந்த இறைவனிடம் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்க அந்த இறைவன் எங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும். மீண்டும் ஒரு மறைபொருள் உண்மையின் மூலம் நாங்கள் உங்களை சந்திப்பது வெகு விரைவில்.